அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஐந்து மணி நேரத்திற்கும் மேலாக ஒரே பேடை அணிவதால் உங்கள் உடலில் என்னென்ன பாதிப்பு ஏற்படும் தெரியுமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். ஒவ்வொரு பெண்ணுக்குமே மாதவிடாய் ஏற்படுவது பொதுவானது. ஒரு வயதிற்கு பிறகு மாதம் முறை ஏற்படும் மாதவிடாய் சுழற்சியின் போது பெண்களுக்கு இரத்தப்போக்கு ஏற்படும். மாதவிடாய் சுழற்சியும் அதன் அறிகுறிகளும் எல்லா பெண்களுக்குமே ஒரே மாதிரி இருப்பதில்லை. ஒவ்வொரு பெண்ணும் மாதவிடாயின் போது ஒவ்வொரு மாதிரியான அறிகுறிகளையும் பிரச்சனைகளையும் சந்திக்கலாம். சிலருக்கு கடுமையான வயிற்று வலி இருக்கலாம், சிலருக்கு வயிற்று வலி இல்லாமல் இருக்கலாம், சிலருக்கு இரத்தப்போக்கு அதிகமாக இருக்கலாம், சிலருக்கு குறைவாக இருக்கலாம். பெரும்பாலான பெண்கள் மாதவிடாய் காலத்தில் பேடுகளை பயன்படுத்துவதில் தவறு செய்கிறார்கள். இரத்தப்போக்கு அதிகமாக இருந்தால்தான் பேடுகளை மாற்றுகிறார்கள், இல்லையெனில் ஒரே பேடை நீண்ட நேரம் பயன்படுத்துகிறார்கள். சிலர் பத்து மணி நேரம் அல்லது ஒரு நாள் முழுவதுமே ஒரே பேடை பயன்படுத்துகிறார்கள். உண்மையில் இவ்வாறு பேடுகளை பயன்படுத்துவது பல உடல்நல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஒவ்வொரு ஆண்டும் மே இருபத்தெட்டு அன்று மாதவிடாய் சுகாதார தினம் அனுசரிக்கப்படுகிறது. இந்த தினம் நல்ல மாதவிடாய் சுகாதார நிர்வாகத்தின் முக்கியத்துவத்தை எடுத்துக்காட்டுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. உலக மாதவிடாய் சுகாதார தினத்தின் ஒரு பகுதியாக நீங்கள் ஐந்து மணி நேரத்திற்கு மேலாக ஒரே பேடை அணிந்தால் என்ன நடக்கும் என்பதை பற்றி தான் பார்க்க வேண்டும். உங்கள் பேடை எப்போது மாற்ற வேண்டும் என்பதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஐந்து மணி நேரத்திற்கு மேலாக ஒரே பேடை அணிந்திருந்தால் என்ன நடக்கும் தெரியுமா? ஐந்து மணி நேரத்திற்கு மேலாக ஒரே சானிட்டரி பேடை அணிவது உங்கள் ஆரோக்கியத்திற்கு சில தீவிர பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். நீங்கள் நீண்ட காலத்திற்கு ஒரே பேடை அணிந்திருந்தால் அந்த பேட் மாதவிடாய் இரத்த ஓட்டத்தை உறிஞ்சாது. இதனால் இரத்த ஓட்டம் பின்வாங்க செய்யலாம். இது பலவிதமான சங்கடமான மற்றும் ஆபத்தான உடல்நல பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். அதிக நேரம் பேட் அணிவதால் ஏற்படும் பொதுவான பிரச்சனைகளில் ஒன்று ஈஸ்ட் தொற்றாகும். புணர்புழையின் பிஹெச் சமநிலை சீர்குலைந்தால் ஈஸ்ட் தொற்று ஏற்படுகிறது. இது பூஞ்சை கேண்டிடா அதிகமாக வளர வழிவகுக்கிறது. நீண்ட நேரத்திற்கு ஒரே பேட் அணிவது உங்கள் யோனி பகுதியில் சூடான ஈரமான சூழலை உருவாக்குகிறது. அதில் இந்த பூஞ்சைகள் செழித்து தொற்று நோயை ஏற்படுத்தும். ஒரே பேடுகளை அதிக நேரம் அணிவது ஈஸ்ட் தொற்றோடு சிறுநீர் பாதை தொற்று நோய்களின் அபாயத்தையுமே அதிகரிக்கும். மாதவிடாய் ஓட்டத்திலிருந்து பாக்டீரியா சிறுநீர் குழாய் வரை பயணித்து ஒரு தொற்று நோயை ஏற்படுத்தும். நீண்ட காலத்திற்கு ஒரே பேட் அணிவது தோல் எரிச்சலை ஏற்படுத்தும். குறிப்பாக லேபியா மற்றும் பிறப்புறுப்பு பகுதியை சுற்றி எரிச்சல் ஏற்படலாம். அதிக நேரம் ஒரே பேடை அணிவது நச்சு அதிர்ச்சி நோய்க்குறியையும் ஏற்படுத்தும். டாக்ஸிக் ஷாக் சிண்ட்ரோம் என்பது ஒரு தீவிர பாக்டீரியா தொற்றாகும். இந்த நிலைக்கு உடனடியாக சிகிச்சை அளிக்கப்படாவிட்டால் மரணத்தை விளைவிக்கும். நீண்ட காலத்திற்கு ஒரே பேடை அணிவது இந்த நோய் தொற்றை உருவாக்கும் அபாயத்தை கூட அதிகரிக்கும். இவை அனைத்தையும் விட மோசமான துர்நாற்றத்தையும் ஏற்படுத்தும். அது சங்கடமானது மற்றும் சுகாதாரமற்றது.
எவ்வளவு நேரத்திற்கு ஒரு முறை பேடை மாற்ற வேண்டும் என நீங்கள் கேட்டால், உங்கள் சானிட்டரி பேடை ஒவ்வொரு மூன்று முதல் நான்கு மணி நேரத்திற்கும் அல்லது அது நிரம்பியதுமே மாற்றுவதை உறுதி செய்வது முக்கியம். அவ்வாறு செய்வது ஒரே பேடை அதிக நேரம் அணிவதால் ஏற்படும் உடல்நல பிரச்சனைகளை தடுக்க உதவும். லேசான இரத்த ஓட்டம் அல்லது இரத்த ஓட்டம் இல்லாத நிலையில் பேடில் பாக்டீரியாக்கள் உருவாகலாம். எனவே ஒவ்வொரு மூணு அல்லது நான்கு மணி நேரத்திற்கும் அல்லது உங்கள் மாதவிடாய் அதிகமாக இருந்தால் அதை மாற்றுவது ஒரு நல்ல சுகாதார நடைமுறையாகும். இது கெட்ட நாற்றங்களை எதிர்த்து போராட உதவுகிறது. நல்ல சுகாதாரத்தையுமே இது மேம்படுத்துகிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.